அடுத்ததாக தேனி திப்பு பெரியார் அம்பேத்கர் வாசகர் வட்டத்தின் பொதுச் செயலாளர் தேனி கிருஷ்ணகுமார் அவர்களை அழைக்கிறேன்.
திப்பு பெரியார் அம்பேத்கர் வாசகர் வட்டம் நடத்தும் மால்கம் எக்ஸ் நூற்றாண்டு நினைவு கருத்தரங்கம் மற்றும் பொறுப்பாளர்கள் பொறுப்பேற்கும் விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம் மற்றும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொதுச் செயலாளர் அண்ணன் டாக்டர் ரவிக்குமார் அவர்கள் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி சிறப்பான உரையாற்றியதற்காக அவருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அம்பேத்கர் மற்றும் பெரியார் இயக்கங்களை பல இடங்களில் பார்த்திருக்கலாம். திப்பு என்ற பெயரில் ஒரு இயக்கம் இங்குதான் செயல்படுகிறது, வேற எங்கும் பார்க்க முடியாது. அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை நாம் நன்கு அறிந்திருப்போம். இருவருமே பார்ப்பனிய ஆதிக்கத்திற்கு எதிராக களமாடினார்கள் என்பதை நாம் வரலாறு மூலம் தெரிந்து கொண்டிருப்போம். அதை போலத்தான் திப்பு சுல்தான், மாவீரன் திப்பு சுல்தான் அவர்களும் அவர் ஆண்ட ஆட்சியில் பார்ப்பனியத்திற்கு எதிராக மட்டுமல்ல, ஆங்கிலேயத்திற்கு எதிராக மட்டுமல்ல, பார்ப்பனிய ஆதிக்கத்திற்கும் எதிராக அவருடைய ஆட்சியில் சட்டம் இயற்றினார் என்பது வரலாறு நமக்கு தெரிவிக்கின்றது. குறிப்பாக அவர் தீவிரமாக ஆங்கிலேயர்களை எதிர்த்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆங்கிலேயருக்கு ஆதரவாக மராத்திய மன்னர்கள், மராத்திய பேஷ்வாக்கள் என்று சொல்வார்கள், அவர்கள்தான் சித்பவன் பார்ப்பனர்கள் என்று நாம் அந்த பெயரில் அழைக்கின்றோம். அப்பொழுது அவர்கள் திப்பு சுல்தானுக்கு எதிராக ஆங்கிலேயருடன் சேர்ந்து செயல்பட்டவர்கள். இப்பொழுது RSS, BJP போன்ற கட்சிகள் எப்படி பார்ப்பனிய பணியா கும்பலுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றதோ அதை போலத்தான் அப்பொழுது செயல்பட்டார்கள். திப்பு சுல்தான் அவர்கள் ஆட்சி செய்யும் பொழுது குறிப்பாக மகளிர்களுக்காக அப்பொழுது இருந்த தீவிரமாக செயல்பட்ட பாலியல் தொழில் முறையை தடை செய்தவர். பார்ப்பனியர்களுக்கு விருப்பமுள்ள தேவதாசி முறையை நூக்கமாக எதிர்த்தவர். இப்படி இருக்கும்போது பார்ப்பனியர்கள் எல்லாமே அவரை வெறுக்க தொடங்கினார்கள். அதன் தொடர்ச்சி தான் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதனால் தான் அண்ணன் அப்பாஸ் அவர்கள் திப்பு அம்பேத்கர் பெரியார் என்ற ஒரு அமைப்பை கட்டியமைப்பதற்கான ஒரு தேவை எழுந்திருக்கிறது என்று எங்களிடம் கூறியிருக்கிறார்.
இந்த வாசகர் வட்டம், வாசகர் வட்டம் என்றாலே வாசிப்பு திறன் உள்ள ஒரு அமைப்பாகும். ஆர்வமுள்ள இளைஞர்களை ஒன்று சேர்த்து வாசிப்பு திறனை ஊக்குவிக்கும் விதமாக செயல்பட வைப்பது இதன் நோக்கம். இந்த திப்பு அம்பேத்கர் பெரியார் வாசகர் வட்டத்தின் நோக்கமும் அதுதான். விருப்பமுள்ள ஆர்வமுள்ள உறுப்பினர்களை அமைப்பாக்குவதுதான் இதனுடைய முக்கிய நோக்கம். இன்றைய நாளான மால்கம் எக்ஸ் அவர்களுடைய நூற்றாண்டு நினைவு தினம். அந்த அவருடைய வாழ்க்கை வரலாற்றை புத்தகத்தை படிக்கும் பொழுது நாம் இந்தியாவில் எவ்வாறெல்லாம் கொடுமைகளை அனுபவித்திருக்கிறோமோ ஆதிக்கத்திற்கு எதிராக, அதை அதற்கு மேலாக அவர் அனுபவித்திருக்கிறார் என்பது நமக்கு தெரிய வருகிறது. சுருக்கமாக சொல்கிறேன், தலைவர் தான் தோன்றித்தனமாக தான் அவருடைய இளம் வயதில் வந்துட்டு சுத்தி திரிந்திருக்கிறார். சொல்லப்போன பக்கா பொறுக்கியா வந்துட்டு அவர் வந்துட்டு இருந்திருக்கிறார். அவர் ஒரு கட்டத்துல வந்துட்டு ஒரு குற்றச்செயல் மூலமா வந்துட்டு காவல்துறை மூலமா வந்துட்டு சிறைக்கு அழைக்கப்பட்டு செல்கிறார். அந்த சிறை வாழ்க்கை தான் அவருக்கு வந்துட்டு அவருடைய வாழ்க்கையவே புரட்டி போடுகிறது. அப்ப அந்த சிறைகளை இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு நட்பு கிடைக்கிறது. அவர் அந்த நட்பு, அந்த நண்பர் வந்துட்டு இவர் சார்ந்த கருப்பின நண்பர். அந்த கருப்பினத்தவர் வாசிப்பு திறன் உடையவர். அந்த சிறையிலே வந்துட்டு அவர் எப்ப பார்த்தாலும் வாசிக்கிட்டே இருப்பாரு. அப்ப இவருக்கு பார்க்கும்போது அந்த ஒரு அவரும் நெருக்கமாகிறாரு, அந்த வாசிப்பு திறனும் இவருக்கும் ஊடுருவது. அது மட்டுமல்ல, அந்த கருப்பின நண்பர் வந்துட்டு ஒரு நேஷன் ஆஃப் இஸ்லாம் என்ற அமைப்பை சார்ந்தவர். அவர் பின்பு தெரிந்து கொள்கிறார் அவர் யார் என்று. அப்படி இருக்கும் பொழுது இவர் வாசிக்கவும் தொடங்குகிறார். மால்கம் எக்ஸ் அந்த அவரை தொடர்ந்து இவரும் வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார். அந்த நேஷன் ஆஃப் இஸ்லாம் அமைப்பை பற்றியும் தெரிந்து கொள்கிறார். இவர் தீவிரமாக செயல்படுகிறார் சிறையில். அதை தெரிந்து கொண்ட அவருடைய சகோதரி வெளியில் இருந்து இவரை வேறொரு சிறைக்கு வந்துட்டு மாற்ற முயல்கிறார். எதற்காக என்றால் அவருடைய சகோதரி இவர் எப்படி இருந்தவர் இப்படி மாறிவிட்டாரே என்ற ஒரு ஆச்சரியத்தில் ஒரு மகிழ்ச்சி அடைகிறார். இதை மேலும் அவரை வந்து வலுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு வேறொரு கான்வாடு என்ற சிறை, அந்த சிறைக்கு மாற்ற முயற்சிக்கிறார். அந்த சிறையில் நூலகங்கள், பெரிய நூலகங்கள் உள்ளன, புத்தகங்கள் நிறைய உள்ளன. அப்பொழுது தன்னுடைய தம்பி நிறைய படிப்பான் அப்படின்ற எண்ணத்துல வெளியிருந்து அவர் முயற்சி செய்து வேற ஒரு சிறைக்கு மாற்றுகிறார். அப்படி மாற்றும் பொழுது இவரும் மாற்றப்படுகிறார். அங்கு போய் நிறைய கற்றுக்கொள்கிறார். அவர் ஆரம்பத்திலே வந்துட்டு அவருக்கு ஆங்கில அறிவு கிடையாது, வாசிக்கவும் தெரியாது, பேசவும் தெரியாது. ஆனா சிறையில வந்துட்டு கிட்டத்தட்ட 26,000 புதிய ஆங்கில வார்த்தையில வந்து தெரிந்து கொள்கிறார். நன்றாக வாசிப்பு திறனையும் பேச்சு திறனையும் ஆங்கில புலமையை வளர்த்து கொண்டு அவர் வெளியே வர்றாரு. அவர் வந்து வெளியே வரும்பொழுது அந்த மக்களுக்கு வந்து கருப்பின மக்களுக்கு அவர் போராட்ட துணிச்சலை வந்துட்டு தொடங்குறாரு. கொடுக்கணும், எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு அமைப்பாக்கணும் அப்படின்றத வந்துட்டு யோசிக்கிறாரு. அதை யோசிக்கிறதுக்கு தான் டூலா பயன்படுத்தினதா இந்த நேஷன் ஆஃப் இஸ்லாம் என்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு மூலம் தான் கருப்பினத்தவர்களை வந்துட்டு அமைப்பாக்குறாரு.
அப்படி அமைப்பாக்கும் போது அவர் எழுப்பப்பட்ட முழக்கங்கள் தான். இன்னைக்கு தலைவர் திருமாவளவன் 90ல வந்துட்டு எப்படி சொன்னாரு, அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இந்த முழக்கங்கள் தான் வந்துட்டு இளைஞர்கள் வந்து உசுப்புனது. அதே மாதிரிதான் அவரும் வந்துட்டு அந்த சமயத்துல வந்துட்டு முழக்கங்கள் வந்துட்டு வீரியமா வந்துட்டு இளைஞர்களுக்கு வந்துட்டு சொல்லி இருக்கிறாரு. அதுல ஒரு சொல்லப்பட்ட ஒரு வாசகம் தான், அடக்குமுறைக்கு எதிராக வன்முறையை தவிர வேறு வழியே கிடையாது அப்படின்ற சொல்ற வார்த்தை வந்துட்டு இளைஞர்களை வந்துட்டு அவங்கள உசுப்பி உலுக்கி இருக்கிறது. அவர் ஆரம்பத்துல வந்துட்டு இது போன்று வந்துட்டு வீரியமாக பேசினாலும் இறுதியில் வந்துட்டு அவர் கல்வியை தான் சொல்றாரு. கல்வியை வந்துட்டு உலகம் முழுவதுமே வந்துட்டு ஒரு பொதுவான பேராயுதம், அதை நாம சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று அவர் சார்ந்த அமைப்புக்கு வந்துட்டு அவர் வந்துட்டு அறிவுறுத்துகிறார். அதை போன்று இந்த வாசகர் வட்டம் வந்துட்டு நம்ம வாசிப்பு திறனை ஊக்குவிப்பதன் மூலம் அது இங்க மட்டும் செயல்படாம தாய் மண்ணிலும் அதை கொண்டு போய் சேர்த்து பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கிடையே சேர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாத சமூக செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடிய அத்துணை நபர்களையும் ஒன்றிணைத்து இந்த வாசிப்பு திறனை மேம்படுத்தும் விதமாக இந்த அமைப்பு என்றென்றைக்கும் செயல்படுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.